Updated version 2.0. அதனால் ஜாலியாக ஆரம்பிங்க இந்த வாரத்தை. அடே சும்மா ஜாலியாக ஆரம்பித்து தொடர்ந்து நடத்துங்க.
வாயா விரதத்தில் நானோ வாழ்ந்திருக்க, விரகத்தில் இவனோ வந்திருக்க, தோப்புக்குள்ள போவனன்னு தோவைக சொல்லையில என்னான்னு நான் செய்வேன். இதை எங்கதான் போய் சொல்லுவேன். வல்ல இழுக்கிறவ தொல்லை கொடுக்கிறவ, பல்ல இழுக்கிறவ தொல்லை கொடுக்கிறவ இழுக்கிறவ எல்லாம் கடக்கிறவ ஆத்தா நீயும் பார்த்தா நானு நைசா போடு ராசா. அடி ஆத்தா நீயும் பார்த்தா நானு நைசா போடு ராசா. இந்த புள்ள பூச்சி வந்து விட்டா நானும் தொலைஞ்சேன், இவ புள்ள பக்க ஆசைப்பட்டா நானா கிடைச்சேன். இந்த புள்ள பூச்சி வந்து விட்டா நானும் தொலைஞ்சேன், இவ புள்ள பக்கம் ஆசைப்பட்டா நானா கிடைச்சேன். வல்ல இழிக்கிறவ தொல்லை கொடுக்கிறவ என்ன அரிக்கிறவ எல்லாம் கடக்கிறவ ஆத்தா நானும் பார்த்தா நானும் நைசா போடு ராசா. நான் தான் மாலு நீதான் மாலு, உன்னை பார்க்காது மனசு தூங்காது. நான் தான் மாலு நீதான் மாலு, உன்னை பார்க்காது மனசு தூங்காது. டூரிங் கொட்டாய் போய் வந்தா ஓ நினப்பு, டூயல் பட்டு பாடணுன்னு ஏன் தவிப்பு. மேனக போல் வந்திருக்க மயங்கையா, முனிவனை போல் ஓடுறியேன் இல்லையா. ஐயோ மேனக போல் வந்திருக்க மயங்கையா, முனிவனை போல் ஓடுறியேன் இல்லையா. சுவாமி இப்படி கண்டும் காணாமல் போவதன் மர்மம் தான் என்ன? அது சரி. கற்பு கரசன் இவன் கட்டி கரும்பு இவன் கண்ணி தமிழ் மறவன் கருத்த முடியழக ராசா உன்னை பார்த்தா மணலேசா ஆகு சூடா. ராசா உன்னை பார்த்தா மணலேசா ஆகு சூடா. தான் தான் நானா காதல் செய்யாதே, கற்ப கேட்காதே, தேவி தொடாதே, தேடி வராதே. காதல் செய்யாதே, கற்ப கேட்காதே, தேவி தொடாதே, தேடி வராதே. பத்தியமா நான் இருக்கேன் தெரிஞ்சுக்கோடி, பைத்தியமா தெரியாத தெரிஞ்சு போடி. பத்தியமா நான் இருக்கேன் தெரிஞ்சுக்கோடி, பைத்தியமா தெரியாத தெரிஞ்சு போடி. மன்மதன் போல் நான் இல்ல புரிஞ்சுக்கோடி, ரதியை போல நீ இருக்க பொருத்த ஏதடி. அடியே மன்மதன் போல் நான் இல்ல புரிஞ்சுக்கோடி, ரதியை போல நீ இருக்க பொருத்த ஏதடி. கற்பு கரசு இவன் கட்டி கரும்பு இவன் கண்டி, தமிழ் மறவன் கருத்த மூடி அழகராசா உன்னை பார்த்தா மனம் லேசா ஆகும் சூடா. அடியாத்தா நீயும் பார்த்தா நானு நைசா ஓடு ராசா. அடியாத்தா உன்னை பார்த்தா மனம் லேசா ஆகும் சூடா. அடி ஆ ஆ ஆத்தா உன்னை பார்த்தா மனம் லேசா ஆகும் சூடா. அடி ஆ ஆ ஆ ஆ நர ந ந ந ந நர ந ந ந ந நர ந ந ந.